இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது குமிழ் மரங்கள். குமிழ் மரங்கள் எந்த மரம்னாலும் டிம்பர் மரங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடணும். எப்படின்னா தேவையில்லாத கணுக்களை நம்ம வெட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அதோட உயரத்துலேயும் அதோட தண்டு பகுதிகளிலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதுக்காகத்தான் நம்ம ட்ரிம் பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது மரம். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் வந்திருக்கு. இந்த பக்க கிளைகள் இந்த உயரத்துக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது. இப்போ பார்த்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட தடிமண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 அடி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா தான் நாளைக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்களுக்கு உண்டான வளர்த்தியும் அப்போ தான் கிடைக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 15 16 அடி வரைக்கும் நம்ம பக்க கிளைகளை வெட்டி விடும் போது இது உயரமும் நல்லா கூடும், நம்மளுக்கு தேவையான மார்க்கெட் வேல்யூவும் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம கட் பண்ணுறோம்.
அப்புறம்
சைடு
இதுயா?
ஓய் சைடு கொஞ்சம் மேலே தூக்கி.
இது இப்படி பண்ணு. இதுயா?
ம் ம்.
இது ரெண்டு வா.